நாம் இன்றைக்கி முன் துண்டில் பட்டி வரல, தனியாக பட்டி எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்குறோம். நம்ம இப்போ டாட் தைச்சிட்டோம். டாட் தைச்சதுக்கப்புறம் இந்த பகுதியில் தான் நம்ம பட்டி ஜாயின் பண்ணுவோம். அந்த இடத்துல நம்மளோட அகலம் எவ்வளோ இருக்குது அப்படின்னு செக் பண்ணிக்கலாம். 9.5 இன்ச்சு இருக்குது. நம்ம ஒரு 10 இன்ச்சுக்கு அகலம் எடுத்துக்கலாம். 10 இன்ச்சுக்கு அகலம் எடுத்துக்கிறோம். துணி நகரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு பின் பண்ணிக்கலாம். அளவு ப்ளவுஸில் கழுத்துக்கு நேர் வரக்கூடிய பட்டியின் உயரம் 2.5 இன்ச் இருக்குது. நாம் 3/4 இன்ச்சு தையலுக்கு சேர்த்து 3.25 இன்ச்சு மார்க் பண்ணுறோம். நாம் என்ன மாடலில் தைக்க போகிறோமோ அதுக்கேற்ற மாதிரி தையலுக்காக எடுத்துக்கணும். நான் இன்றைக்கி நார்மல் பட்டி தான் தைச்சி காமிக்கிறேன். இதுவே அடிப்பகுதியில் இதே மாதிரி மடக்கி தைக்கிறதா இருந்தால் ஒரு 1.5 இன்ச்சு அதிகமாக எடுத்துக்கணும். அடிப்பகுதியில் துணி வந்து 7.25 இன்ச்சு இருக்குது. அதாவது 7.5 இன்ச்சு தையலோடு சேர்த்து இந்த 7.5 இன்ச்சு மார்க் பண்ணுறோம். இந்த 7.5 இன்ச்சில் நமக்கு பட்டியோட உயரம் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்க்கணும். இது வந்து 2 இன்ச்சு இருக்குது. இந்த 2 இன்ச்சுக்கு கூட 3/4 இன்ச்சு தையலுக்கு சேர்த்து 2.75 இன்ச்சு எடுத்துக்கிறோம். இனிமேல் இதுக்கும் இதுக்கும் இடையில ஒரு வளைவு வரைகிறோம். இப்படி ஸ்ட்ரைட்டாக வந்து இதுக்கு இப்படியே ஷேப் கொடுக்குறோம். இந்த எண்டு வரைக்கும் இப்படி நம்ம வரைஞ்சிக்கலாம். பின் டிஸ்டர்பாக இருந்தால் அதை மாற்றி கோர்த்துக்கலாம். இனிமேல் இதை கட் பண்ணிக்கலாம். இதான் இந்த பட்டி பீஸோட மெயின் பீஸ். கழுத்து பகுதியில் ஃபோல்டு வராது, அதனால் ஃபோல்டு கட் பண்ணிக்கிறோம். இதே மாதிரி இன்னொரு பீஸ் கட் பண்ணிக்கலாம்.
நமக்கு மிச்சம் இருந்த பீஸ் கழுத்து பீஸ், ஓப்பன் பீஸ் அந்த மாதிரியெல்லாம் கட் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் பெருசாக கூட நம்ம கட் பண்ணிக்கலாம். நம்ம தைச்சதுக்கப்புறம் இதை நம்ம கட் பண்ணி வேஸ்ட் பண்ணிடுவோம். ஒரிஜினல் பட்டி பீஸ் வச்சு தான் நம்ம வேஸ்ட் பண்ணி தைச்சிப்போம். இது மாதிரி அடிஷ்னல் கிளாத்து, கொஞ்சம் திக்கான கிளாத் எடுத்துக்கலாம். பட்டி கட் பண்ணியிருக்கோம். இது ஒரிஜினல் பீஸ் 2 பீஸ், அடிஷ்னல் பீஸ் 2 பீஸ், 2 வந்து கொஞ்சம் பழைய ஃபேண்ட்டு கிளாத்து கட் பண்ணியிருக்கேன் உள்ளே வச்சு தைக்கிறதுக்காக, இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குங்கிறதுக்காக. இதில் நம்ம ஒரிஜினல் பீஸில் மட்டும் கழுத்து பகுதியில் ஒரு அடையாளம் பண்ணிக்கலாம். உள் பகுதியாக பார்த்து மார்க் பண்ணிக்கலாம். நமக்கு மார்க்கிங் வெளியே தெரியாது. இதில் வந்து எப்படி அரேஞ்ச் பண்ணணும் அப்படி பார்த்துக்கோங்க. இதோட வெளிப்பக்கம், அதாவது ஒரிஜினல் பீஸோட வெளிப்பக்கம் வைக்கிறோம். அப்புறம் அடிஷ்னல் பீஸோட வெளிப்பக்கம் வைக்கிறோம். அடிஷ்னல் பீஸோட வெளிப்பக்கம் ஒரிஜினல் பீஸோட மேல் பக்கத்தில் வைக்கிறோம். அதுக்கு மேலே உள்ளுக்குள்ளால போகக்கூடிய துணியை ஒரு பீஸ் வைக்கிறோம். வச்சு நாம் பின் பண்ணிக்கிறோம். நம்ம கழுத்து பகுதியிலிருந்து தான் தைச்சிட்டு வருவோம். அதாவது இந்த அரேஞ்ச்மெண்ட் மாறிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பின் பண்ணுறோம். அப்புறம் இந்த ஒரிஜினல் பீஸ் வந்து மேலே வைக்கிறோம், அதுக்கு கீழே அடிஷ்னல் பீஸ் வைக்கிறோம். எல்லா பகுதியிலையும் எல்லா பீஸ்லையும் கழுத்து பகுதியும் கழுத்து பகுதியும் சேர்ந்துருக்கணும். அதே மாதிரி இந்த பகுதியில் கைக்குழி பகுதியில் பீஸ் எப்படி வேணாலும் இருக்கலாம், அன்ஈவனாக இருக்கலாம். கழுத்து பகுதியில் கரெக்டாக இருக்கணும். இதுக்கு அடியில் ஒரு திக்கான துணி கொடுக்குறோம். கொடுத்து பின் பண்ணிக்கிறோம். அதாவது ஃபஸ்ட்டு எல்லாமே மேலே வச்சோம், இப்போ எல்லாமே ஒரிஜினல் பீஸோட அடிப்பகுதியில் வச்சுருக்குறோம். இப்போ இப்படி அப்போ தான் நமக்கு லெஃப்ட்டு ரைட்டு வரும். இப்படியே வச்சு நம்ம தைக்கலாம். 3 பீஸும் சேர்த்து வச்சு கழுத்து பகுதி, அதாவது கழுத்து பகுதியில் உள்ள பட்டிக்க நேர் இங்கேருந்து இங்கே வரைக்கும் 1/4 இன்ச்சு தைச்சிக்கிறோம்.
இந்த பின்னை எடுக்கிறோம். அப்படியே வச்சு 3 பீஸும் சேர்ந்துருக்கிற மாதிரி வச்சு கால் இன்ச் அளவுக்கு ஜாயின் பண்ணிக்கிறோம். ஃபஸ்ட்டு ஸ்ட்ராங் தையல் போட்டுக்கலாம், தையல் பிரிஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக. 3 பீஸையும் அடிப்பகுதியில் ஒன்றா வச்சுக்கிறோம். கால் இன்ச் அளவுக்கு ஜாயின் பண்ணிக்கிறோம். அப்புறம் இந்த சைடு 3 பீஸையும் ஒன்றா வைக்கிறோம். கழுத்து பகுதியிலேருந்து கால் இன்ச் அளவுக்கு ஜாயின் பண்ணிக்கிறோம். இதை வந்து விரிக்கும்போது இப்படி விரிக்கிறோம். அதாவது இந்த நம்ம ஃபேண்ட் கொடுத்த ஃபேண்ட் கிளாத்து உள்ளுக்குள்ளால போயிடும். அப்புறம் இப்படி ப்ரெஸ் பண்ணிக்கிறோம். ப்ரெஸ் பண்ணிக்கலாம் அல்லது பதிப்பு தையல் கூட போட்டுக்கலாம். ப்ரெஸ் பண்ணும்போது இந்த தையல் வந்து ஓரத்துக்கு வந்துடும். இதை கம்ப்ளீட்டாக மடக்கி கால் இன்ச்சுக்கு மேலே தைக்கிறோம். எதுக்காக ப்ரெஸ் பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம ப்ரெஸ் பண்ணாமல் இப்படியே மடக்கிக்கிட்டோம் அப்படின்னா இந்த தையலோட துணி வந்து கொஞ்சம் உள்ளுக்குள்ளால கூட சில சமயம் போயிடும். கம்ப்ளீட்டாக மடக்கி விட்டு கால் இன்ச்சுக்கு மேலே ஒரு தையல் போட்டுக்கிறோம். ஊசியை நிப்பாட்டி இப்படி அரேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தைக்கலாம். இப்போ நம்ம பார்க்கும்போது தெரிஞ்சிடும், ஒரிஜினல் பீஸு கொஞ்சம் சின்னதாக இருக்கும், அடிஷ்னல் பீஸ் கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஒரிஜினல் பீஸ்க்கு மேலே ஒரிஜினல் பீஸில் தான் நம்ம மார்க்கிங் பண்ணியிருப்போம். ஒரிஜினல் பீஸ்க்கு மேலே இப்படி ஓரமாக தைச்சிக்கிறோம்.
ஒரிஜினல் பீஸை தவிர எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய அடிஷ்னல் கிளாத்தெல்லாம் இப்படி கட் பண்ணிக்கலாம். நம்ம ஏன் அடிஷ்னல் கிளாத்தை கொஞ்சம் பெருசாக கட் பண்ணோம்னா எங்கேயுமே நமக்கு ஒரிஜினல் கிளாத்தை விட சின்னதாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நாம் கொஞ்சம் பெருசாக கட் பண்ணோம். இப்போ இப்படி எதிர் எதிரில் வந்துடும். பேக் சைடும் எல்லா இடமும் துணி இருக்கும். இனிமேல் நாம் ஜாயின் பண்ணும்போது இப்படியே பார்த்துக்கலாம். இதுக்கு நேர் இந்த பீஸ் வரும், இதுக்கு நேர் இந்த பீஸ் வரும். ஆப்போசிட் ஆப்போசிட்டில் கரெக்டாக இருக்கும். இப்படியே நம்ம வச்சுட்டு அப்படியே நம்ம திருப்பி இந்த பீஸோடு இணைச்சிடணும். இணைக்கும்போது கழுத்து பகுதியிலிருந்து தான் இணைக்கிறோம். எக்ஸ்ட்ரா எல்லாம் கைக்குழி பகுதியில் தான் வரணும். இப்படி வச்சுக்கணும். கால் இன்ச் அளவில் நம்ம தையல் போடுற இடத்துல ரெண்டு துணியும் ஒன்றா இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். ஸ்ட்ராங் தையல் போட்டுக்கலாம். இந்த டாட்டை மடக்கி விட்டுக்கலாம். ஏன்னா நம்ம டாட்டுக்கு மேலேயும் கால் இன்ச் அளவுக்கு தையல் போடுவோம். மேல் துணியும் பட்டி துணியும் சேர்த்து வச்சே தைப்போம். ரெண்டு துணி எங்கேயுமே நகரக்கூடாது. ஒரு இடத்துல நம்ம பட்டி அடியில் வச்சு தைக்கிற மாதிரி இருக்கும். ஒரு இதில் நம்ம இப்படி நம்ம ரெண்டு பீஸ்லேயுமே கழுத்து பகுதியிலிருந்தே தைச்சிட்டு வர்றதுனால தான் நமக்கு இப்படி பார்க்கும்போது இப்படி இருக்குது. ஏன்னா ஒரு பீஸ் லெஃப்ட் சைடு இருக்கும், இன்னொரு பீஸ் ரைட் சைடு இருக்கும். டாட்டை மடக்கி வச்சுட்டு அதுக்கப்புறமா தைக்க ஆரம்பிக்கணும். இந்த பீஸ் இல்லை பிசுற துணி எல்லாமே மேலே விட்டுட்டு மேல் துணியும் பட்டியையும் இப்படி நகர்த்தி விட்டுக்கிறோம். இப்படி மேலேயும் கீழேயும் இப்படி இழுத்து வச்சுக்கிறோம். ஓரமாகவும் தையல் போட்டுக்கலாம், 1/4 இன்ச்சுக்கு மேலேயும் தையல் போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம ஒரு 0.3 அளவுல தைச்சிப்போம், 3/4 இன்ச்சு தையலுக்கு விட்டதுனால. பட்டி தைக்கும்போது எப்பவுமே கழுத்து பகுதியிலேருந்தே தான் தைச்சிட்டு வரங்க. கொஞ்சம் கனமான பகுதி வரும்போது தையலை கொஞ்சம் ஸ்லோ பண்ணிக்கலாம். பட்டி ஜாயின் பண்ணிட்டோம்.